நம்மாழ்வாரின் வழியில் சமூக வலைத்தள பக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் தாயன்பன். இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னா, செறிவூட்டப்பட்ட அரிசி பற்றியான விவாதம் தான். அதுல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வந்து மரபணு மாற்று செய்யப்பட்ட பயிர்களுக்கு எதிராக மிக நீண்ட காலமாக போராடி வரக்கூடிய அனந்து என்கிற நபர் தான். வாங்க அவரிடமே கேட்டு இந்த பிரச்சனை சம்பந்தமா தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம். ஐயா, இன்னைக்கு இப்போ கொஞ்ச காலமாக சமூக ஊடகங்களில் நிறைய செய்தித்தாள்களில் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி, செறிவூட்டப்பட்ட பால்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அப்படின்னா என்னங்க?
இந்த ஃபோர்ட்டிஃபைடு அப்படிங்கிறாங்க இல்லையா, அது செறிவூட்டப்பட்டன்னு சொல்கிறாங்க தமிழில். பாமையன் மாதிரி சில வல்லுநர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அதை வந்து வலியூட்டப்பட்ட அப்படின்னு சொல்லுன்றாங்க. எதனாலன்னா அதில் வலிமையெல்லாம் வரல, வலி தான் வருது நிறையா அப்படின்னு அது குறிக்கும், அதனால அது வலியூட்டப்பட்டனே சொல்லலாம் அப்படின்றாங்க. அதான் அந்த ஃபோர்ட்டிஃபைடு அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம் என்ன அப்படின்னா, அதில் வேற ஏதோ ஒரு இன்னும் கொஞ்சத்தை ஏற்றுறாங்க, அது மேலே செலுத்த போகிறாங்க, அது வழியாக நம்மளுக்கு கடத்த போகிறாங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாங்க. அப்படின்னு எதில் நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி பால் சொல்கிறீங்க, எண்ணெய் சொல்கிறீங்க. இப்போ பால் எண்ணெய் மார்க்கெட்டில் இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்குது? எண்ணெய்ங்கிறதே ரீஃபைண்டுன்றீங்க இல்லையா? பால், அரிசியை ஃபுல்லாக எல்லாத்தையும் அடித்து பாலிஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய சத்து எல்லாத்தையும் எடுத்துடுறீங்க. எண்ணெயிலையும் அதே மாதிரி எடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் ஐயோ சத்தே இல்லை, அப்போ மக்களுக்கு நிறைய பேருக்கு குறைவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து திருப்பி நான் வெளிலேருந்து கொண்டு வரேன் அப்படின்றீங்க. அதுதான் செறிவூட்டப்பட்ட அப்படின்னா அது என்னது? ஆக்சுவலி ஒரு மனுஷனோட மூளையை யூஸ் பண்ணாமல் நம்ம பண்ணுற தவறு, ஒரு தவறை பண்ணுறோம், அப்புறம் வந்து அதை திருத்துறதுன்றது என்றைக்குமே இது நார்மல். ஆனால் அதை சரியாக திருத்துறோமா, எந்த மாதிரி வழியில் திருத்துறோம் அப்படிங்கிற பார்க்கலாம். அப்போ வந்து இது உதாரணத்துக்கு இப்போ இந்த அரிசியை எடுத்துக்கோங்க. நம்மள்ட்ட பாரம்பரிய ரகங்கள் நிறையா இருக்குது, ஒவ்வொன்றுத்துல ஒவ்வொரு இது இருக்குது. இப்போ நம்ம பழைய பாரம்பரிய அரிசிகளில் பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு ஒன்று இருக்கும், மாப்பிள்ளைக்குன்னு ஒன்று இருக்குது. அதாவது அவனுக்கு வெர்லிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி லாக்டேட்டிங் மதர்ஸ் அப்படிவாங்க, பால் சுரக்கும் தாய்களுக்கு ஒரு அரிசி இருந்திருக்கு, ப்ரெக்னென்ட் லேடிக்கு ஒன்று இருந்திருக்கு, வயதானவர்களுக்கு எளிதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து விவசாய சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வறட்சியை தாங்கக்கூடியது, பூச்சியை தாங்கக்கூடியது, வெள்ளத்தை தாங்கக்கூடியது, ஓகே, எல்லாத்தையும் அதை மாதிரி இருந்துச்சு, அவ்வளவு இருந்தது.
நிறைய வெரைட்டி, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி
அது எல்லாத்தையும் சுருக்கி நீங்கள் கொஞ்சமாக கொண்டு வந்தீங்க, ஒரு கார்போஹைட்ரேட் பில்ஸ் மாதிரி கொண்டு வந்துட்டீங்க. அதுலேருந்து சத்தே இல்லைன்ட்டு நீ இன்னைக்கு அப்போ கொண்டு போகிறேன் அப்படின்றீங்க. இதெல்லாம் ரெண்டு மூணு விஷயங்களை பார்க்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா பால் என்ன வைட்டமின் A1 D1 add பண்ணுறேன்றான். எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இப்போ அரிசியில் இப்போ சொல்கிற எண்ணெயிலையும் அதே மாதிரி தேர் சேயிங் விட்டமின் கொஞ்சம் இல்லைன்னா அயர்ன் சத்து இருக்கலாம். இதில் இப்போ அரிசியில் அயர்ன், ஃபோலிக் ஆசிட் அண்ட் இதுன்னு சொல்கிறோம், B12 சொல்கிறோம்.
இது ஐ மீன் சி பேசிக்கலி இந்த வாட்டர் சால்யூபிள் அப்படின்வாங்க நிறையா விட்டமின்ஸ். அப்போ அதெல்லாம் வாட்டர் சால்யூபிள் இல்லைன்னா ஃபேட் சால்யூபிளாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து சும்மா வந்து ஒரு புரதம் இல்லாத உணவு இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு, அவங்கள்ட்ட ஃபேட்டும் இல்லாத ஒரு ஏழை மக்களோட உணவுல நான் வந்து இது மட்டும் அரிசியை மட்டும் நான் வந்து அப்படியே செறிவூட்டிட்டேன் அப்படின்னு சொல்றது பைத்தியம். அண்ட் யார் செறிவூட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பன்னாட்டு கம்பெனிகள்.
இப்போ அதில் தான் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ இது விநியோகம் பண்ணுறது அரசா இருக்குது, அப்போ அது அரசு செய்யலையா?
அதான் நம்ம காசுல நாமளே சொல்லி வச்சுக்கிறோம். நம்ம காசை அரசு எடுத்து அவனுக்கு கொடுக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஜஸ்ட் பரீட்சார்த்தமாக அவங்க ஆரம்பித்த பைலட் ப்ராஜெக்ட் மட்டுமே 1700 கோடி.
ஓ,
அவங்க அந்த பரீட்சார்த்தம் ஆரம்பிக்கும் போது தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் தான் ஆரம்பிச்சாங்க, தூத்துக்குடி, திருச்சியில. அப்படியே ஒரு வருஷத்துக்குள்ளேயே அத்தனை டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் கொண்டுறாங்க. அப்படின்னா அப்போ அதுக்கான ஆய்வுகள் என்ன, அதுக்கு என்ன பண்ணாங்க, அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணது பின்னாடி ஒரு ஸ்டடி இருந்துச்சா, அதோட ரிப்போர்ட் என்ன, அதை கொடுத்தாங்களா, அதெல்லாம் இல்லை. இந்தியா பூரா வந்து ஒரு எனக்கு ஞாபகம் வந்து ஒரு 40-50 டிஸ்ட்ரிக்ஸ்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு ஆய்வுகள் எதுவுமே கிடையாது. உடனே அது அப்படியே அது பன்மடங்கு ஆக்கிட்டாங்க. இப்போ நான் இதில் என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த செறிவூட்டப்பட்ட ஃபர்ஸ்ட்டு அதில் இருந்த சத்தெல்லாம் எடுத்துட்டோம். நான் வந்து இந்த அரசு தான் வந்து முன்னெடுத்து இந்த மாதிரி வந்து எண்ணெயா உங்களுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயிலாக வருது, இதுவா பாலிஷ்ட் ரைஸாக வருது, பாலா கண்ட பாலையும் கொண்டு வந்து கொட்டினீங்க எங்கள் மேலே, எங்களுடைய பாரம்பரிய மாடுகளை அழிச்சிங்க, எங்களுடைய பாரம்பரிய விதைகளை அழிச்சிங்க, அதெல்லாம் பண்ணுறீங்க.
ரீஃபைண்ட் ஆயில்
அதுக்கப்புறம் திருப்பி வந்து நீங்களே வந்து ஐயோ பாவம் நான் வந்து சத்து கொண்டு வரேன். அப்போ அந்த சத்து கொண்டு வரதுன்னு பார்த்தீங்கன்னா அது உள்ள அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது. அது வந்து பெரிய பன்னாட்டு கம்பெனிகளாக மட்டும்தான் இருக்குது. இப்போ இந்த ஃபோர்ட்டிஃபைட் ரைஸுக்கு மட்டும் அவங்க கொண்டு வரது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அது வந்து ஒரு நெதர்லாண்டு கம்பெனியாக இருக்கும், இல்லைன்னா ஃப்ரெஞ்சு கம்பெனியாக இருக்கும், சுவிட்சர்லாந்து கம்பெனியாக இருக்கும், இல்லைன்னா அமெரிக்க கம்பெனி, இவங்க மட்டும்தான். ஸோ அவனுக்கு மட்டும் அவன் வந்து கஷ்டப்படுறான் இல்லையா? ஸோ அவங்க வந்து ஒரு வெஸ்டர்ன் யூரோப்லேயோ ஒரு மேலை நாட்டிலேயோ கொடுக்கல, ஒரு ஆப்பிரிக்கா ஆசிய நாடுகளில் மட்டும்தான் அதை கொடுக்குறான். இது வரைக்கும் இன்று அளவுக்கு ஒரு ஆய்வு கூட உலகம் பூரா கிடையாது இந்த மாதிரி ஃபோர்ட்டிஃபைட் ரைஸை கொடுத்து பயனற்றவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஆய்வு கிடையாது.
அப்படிங்களா? ஏன்
ஒரு ஆய்வு கிடையாது. அப்போ நான் ஆய்வுன்னு சொல்றது வந்து independent peer review scientific research பேப்பர்ஸாக இருக்கணும். இவனே இப்போ வந்து டாட்டா கொண்டு வரான்னு வச்சுக்கோங்க, டாட்டாவே ஒரு ஆய்வு நடத்துவார், அவரே வந்து இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவார். அப்போ அதுக்கு பேர் ஆய்வறிக்கை இல்லை, அது பொய் அறிக்கை. ஆய்வறிக்கைன்றது நான் சொல்றது இந்த மாதிரி அதாவது சுயாதீனமாக அப்படின்னு சொல்லுவாங்க, இண்டிபெண்ட் ரிசர்ச்சாக இருக்கணும். அது மாதிரி பண்ண முடியுமா அப்படிங்கிறது, அது மாதிரி இருக்கான ஒரு ஆய்வு அறிக்கை கிடையாது. அது ஒரு பக்கம். அப்போ நீங்கள் என்னத்தை ஆட் பண்ணுறீங்க? எனக்கு அரிசியில் கொண்டு வந்து நான் இதெல்லாம் ஆட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அயன் ஆட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஏற்கனவே அயன் சத்து நிறையவா இருக்கிறவங்களுக்கு இருக்கலாம், அயன் சத்து கூடாதுன்னு சொன்ன குறைபாடுகள் வேற குறைபாடுகள் இருக்கலாம். இல்லைன்னா அந்த அனிமியா, இல்லைன்னா சிக்கிள் செல் அனிமியா இருக்கக்கூடிய பழங்குடியினர் இருந்துச்சுன்னா அவங்க தெரியாமல் சாப்பிட்டாங்கன்னு எப்படி பண்ணலாம் அப்படின்னு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இது வந்து எதுவுமே வாலண்டரியாக நடக்கிறது இல்லை. நீங்கள் வந்து புகுத்துகிறீர்கள் எங்கே, அதுவும் எங்களுடைய பிடிஎஸ் சிஸ்டம்ல, பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன்ல ரேஷன் அரிசியில் கொண்டு வரீங்க. அப்போ பிரதானமான ஏழைகள் அவர்களுக்கு மாற்று வழிகளே கிடையாது. அங்கதான் இந்த மாதிரி இது வியாதிகள் நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஏழைகளுக்கு பெரிய பிரச்சனை இருக்கிறது ஏன்னா அவங்க உணவுல புரதச்சத்தும் இதுவும் ஃபேட்டும் வரதில்லை. அதுவே உங்களோட தப்பு. ஸோ எங்கேயோ பெரிய குறை இருக்கு. நீங்க திருப்பி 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 இந்த கார்போஹைட்ரேட்லேயே விளையாடிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு அதுக்கான வழிகள் பண்ணலை, அவர்களுக்கான நியாயமான வந்து வரக்கூடிய வழிகள் எதுவுமே பண்ணாம திருப்பி நான் இதுல மட்டும் பண்றேன்னு சொல்லி இதுலேயும் பயனடையக்கூடியவர்கள் இவர்கள் அல்ல, அந்த கம்பெனிகள் மட்டும்தான். ஸோ இதுக்கான எளிய வழிகள் இருக்கான்னு நீங்க பார்க்கல. அப்போ அதே ஊர்ல அங்கேயே இருக்கக்கூடிய பெண்கள் குழுக்களையோ இல்லை சிறு விவசாயிகளையோ நீங்க சொல்லி எனக்கு நல்ல எண்ணெய் வித்துக்கள் போடுங்க, அங்கேயே ஒரு சின்ன அழகான செக்கு ஆட்டி அவங்களுக்கு எண்ணெயை கொடுங்க, இதை நீங்க சொல்ற அத்தனையும் வந்துடும் இல்லையா? பப்பாளி கருவேப்பிலை வரட்டும், விட்டமின் ஏ வந்திருக்கும். ஓகே இல்லையா? அவங்களுக்கு அங்கேயே இருக்கக்கூடிய அயன் சத்து கீரைகளை நிறையா போட்டு கொண்டு வர சொல்லுங்க, என்னென்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க, எங்களுடைய பாரம்பரிய ரகங்கள் ரத்தசாலி முதலியான நிறைய அரிசிகள் இருக்கு, அதை கொண்டு வந்து கொடுங்க. அப்போ எங்கள் விவசாயிக்கு ஒரு நல்ல விலையும் கிடைச்சிருக்கும், இவங்களுக்கு ஒரு நல்ல உணவும் கிடைச்சிருக்கும்.
ஐயா, இப்போ புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ நம்மளுக்கு பாலிஷ்டு ரைஸ் தராங்க. இப்போ அந்த பாலிஷ்டு பண்ணாமலே அந்த ரைஸை கொடுத்தாவே இந்த மாதிரியான சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும்.
வேற நிறைய சத்துக்கள் இருக்க முடியும், நிச்சயமா இருக்கு. அதுல
இல்ல, ஒரு சைடு பாலிஷ்டும் பண்றாங்க, அப்புறம் அதே சத்து இல்லைன்னு திருப்பியும்
பாலிஷ் மட்டும் இல்லை, அவங்க பண்ற அரிசி என்னன்னு பார்க்கணும். அது பாரம்பரிய ரகமாகவும் இருக்காது.
புரியுது புரியுது புரியுது.
ஸோ அதுவும் வந்து ஒரு டார்க் வெரைட்டியா இருக்கும். நான் சொன்னேன் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இன்னைக்கு ஐயோ போயிடுச்சேன்னு சொல்லி திருப்பி அதுக்கும் வந்து ஒரு தவறான வழிமுறைகள் தான் கொண்டு வர்றீங்க. அதுல தான் போய் நிற்குது, அங்கதான் மாட்டுது. அந்த தவறுகளை செய்யாம இருந்தாலே போதும். இல்லை அந்த தவறுகளை திருத்துவதற்கான நல்ல வழிகள் இருக்கு, சிறந்த வழிகள் இருக்கு. அண்மையிலேயே கிடைக்கக்கூடிய நல்ல பொருட்களாகவும் இருக்கும். எனக்கு வந்து இவங்களுடைய பொருளாதாரத்தை நேரடியாக உதவுவதாகவும் இருக்கும். அதை விட்டுட்டு ஏதோ ஒரு 4 பன்னாட்டு கம்பெனிக்கு இது போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கொண்டு வர்றது வந்து இதுக்கு பின்னாடி பெரிய பல சூழ்ச்சிகளை மட்டும் தான் நான் பார்க்குறேன். இதில் வந்து நல்ல விஷயங்கள் எதுவும் இல்லை. சரி, ஒரு சில சமயம் சொல்லலாம் இது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால வெளிநாட்டில் அவன்கிட்ட மட்டும்தான் இருக்கு அந்த பொருள், அதை கொண்டு வரோம். இப்போ வந்து ஒரு லைஃப் சேவிங் ட்ரக் இருந்துச்சுன்னா ஓகே, கிடையாது. இது அதை மாதிரி விஷயங்கள் இல்லை. ஸோ அப்புறம் இதில் பயோ அப்சார்ப்ஷன், அப்போ உங்கள் உடல் எவ்வளவு இதனை ஈர்த்து கொள்ளக்கூடிய இது இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அயனுக்கே வந்து ஒரு பயோ அப்சார்ப்ஷன் எப்போ வரும், ஆனால் அந்த பயோ அப்சார்ப்ஷனும் அது கூட வரக்கூடிய நல்ல சத்துள்ள உணவோட தான் இருக்கணும். ஸோ நீங்கள் இதை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா பரவாயில்லையா அப்படின்னா அதுவும் இல்லை.
புரியுது புரியுது புரியுது.
ஸோ பல இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னாலும் இதுக்கு பின்னாடி பல பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு வர்த்தக ஒரு ஒரு வியாபாரிக்கோ ஒரு சில வியாபாரிகளுக்கான ஒரு லாபத்துக்காக மட்டுமே செய்யக்கூடிய ஒரு வழிமுறையாகத்தான் இது நடக்குது. அப்போ இதையும் நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வழிமுறைகள் இருக்கா, அது பேசிக் ப்ராக்டிசஸ், நல்ல ப்ரோட்டோகால் இருக்கா, ஒழுங்கான இது பண்ணிருக்கா, ஒரு ரெகுலேஷன் இருக்கா, மானிட்டரிங் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. எங்கேயோ கண்ண மூடிட்டு அடிக்கிறீங்க. இவங்க வந்து இதை கொண்டு வந்துட்டு அப்போது அந்த நித்தி ஆயோக்கே ஒரு ஸ்டடி பண்ணிச்சு, அதோட ரிப்போர்ட்டே பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ரொம்ப கேவலமாக இதை சொல்லுது. இது மாதிரி எங்கேயுமே ஒரு இடத்துல கூட இதனால நன்மை பயந்ததாக எதுவே இல்லை.
நிதி ஆயோக்கோட ரிப்போர்ட் உணவு அந்த கவனிப்பு துறையே வந்து இதை வேணாம்னு தான் சொல்றாங்க.
நித்தி ஆயோக்கோட ரிப்போர்ட்டே சொல்லுது. ஆமா ஆமா ஆமா, நித்தி ஆயோக் வந்து இவங்களுக்கான அட்வைசரி பாடி, அவங்களை எப்பப்பெல்லாம் வேணுமோ அவங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களோட பரிந்துரையில தான் இது வருதுன்னு சொல்லி தான் முதல்ல வந்துச்சு. FortifiedRice பண்றீங்க. அப்போ அவங்க ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ரிப்போர்ட் கொண்டு வரான். அதையும் வந்து அதுலேயே வந்து இவங்களோட அரசே தான் சாதாரணமாக வந்து அதெல்லாமே வந்து கொஞ்சம் ட்விஸ்டட் அண்ட் பீக்டாக தான் இருக்கும். அதையும் மீறி அதில் சில உண்மைகளை சொல்ல வேண்டியதாக போச்சு அவங்களால. ஸோ அப்போ நீங்கள் அது அந்த அளவுக்கு கூட பண்ணலை.
புரியுது.
நாங்கள்லாம் இப்போ வந்து வெளியிலேருந்து இருக்கக்கூடிய இண்டிபெண்ட் அண்ட் ஆக்டிவிஸ்ட் நாங்கள் சொல்கிற அளவுலாம் இல்லை, அவங்க அளவுலேயே கூட இல்லை. அது அந்த பாஸ்மார்க் கூட வாங்கலை.